DelhiMetro ரயில் நிலையத்தில் ஹோலி கொண்டாட்டம் என்ற பெயரில் ஆபாச நடனமாடிய பெண்களின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மெட்ரோ நிர்வாகத்திற்கு பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்தியாவின் தலைநகரான Delhi யில் மக்களின் பிரதான போக்குவரத்திற்கு பயன்பட்டு வரும் மெட்ரோ ரயிலில் அவ்வப்போது வித்தியாசமான நிகழ்வுகள் நடைபெறுவது வாடிக்கையாக இருந்து வருகிறது. நடனமாடுவது, கவர்ச்சி உடையில் வலம் வருவது என சர்ச்சைகள் தொடர்ந்து வருகிறது. இவ்வாறான செயல்களால் குடும்பத்தினர் மற்றும் குழந்தைகளுடன் பயணம் செய்வோர் முகம் சுளிக்கும் நிலையும் உண்டாகிறது. இதுகுறித்து பல்வேறு காணொலிகள் சர்ச்சைக்குரிய வகையில் வெளியாகி வைரலாகிய சம்பவங்கள் நடந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது வட மாநிலங்களில் ஹோலி பண்டிகை கொண்டாட்டங்கள் களை கட்டி வருகின்றன. இதனை முன்னிட்டு பலரும் தங்களுக்கு தெரிந்த வழிகளில் பண்டிகையை கொண்டாடி சிறப்பித்து வருகின்றனர். இதனிடையே DelhiMetro ரயிலில் பயணம் செய்த இரண்டு இளம்பெண்கள் ரயிலில் தரையில் அமர்ந்து கொண்டு தங்களது முகத்தில் வர்ணங்களை பூசிக்கொண்டவாறு இருவரும் ரொமான்ஸாக தங்களது நட்பை கொண்டாடும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மெட்ரோ நிர்வாகத்திற்கு பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் இது குறித்து விளக்கம் அளித்துள்ள மெட்ரோ நிர்வாகம், முதலில் இந்த வீடியோவை மெட்ரோவிற்குள் படமாக்கியதன் நம்பகத்தன்மையையும் சந்தேகத்திற்குரியது. ஏனெனில் இந்த வீடியோ எடுப்பதற்கு டீப்ஃபேக் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் எனவும் கூறியிருக்கிறது.